அப்போ வாங்குற வாழ்க்கை என்பது அதிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக யாரிடத்திலும் எதையும் கேட்கக்கூடாது. சஹாபாக்கள் எதையுமே கேட்கல, பொருளை மட்டும் இல்லை, எந்த ஒரு தேவையை கூட கேட்கறது இல்லை. அதை எடுத்துட்டாங்கன்னா கேட்க மாட்டாங்களாம். சுபஹானல்லாஹ். அதெல்லாம் அந்த பையத், அது நபிட்ட நாங்கள் வாங்கின பையத் ஒப்பந்தம். ஒருத்தர் ரசூல்கிட்ட வந்து கேட்டார், சொன்னாங்க, இங்க வாப்பா, காசு இருக்கா, வீட்டில் என்ன இருக்கு? அந்த நிகழ்ச்சி முன்பின் அறிவிப்புல சில பேர் அது சகியான நிகழ்ச்சி இல்லைங்கிறாங்க. ஆனால் இங்கே அந்த பாடம் ஒரு பெரிய பாடம். உங்கள் வீட்டில் என்னப்பா இருக்குது? எங்கள் வீட்டில் ஒரு போர்வை இருக்குது, கோப்பை இருக்குது, சாப்பிட்றதுக்கு கோப்பை, படுக்கிறதுக்கு போர்வை, ரெண்டையும் எடுத்துட்டு வாண்டாங்க. அவர் கையேந்தினவர், கையேந்துறார், கஷ்டப்படுறார். வாப்பா தூக்கிட்டு வா. அந்த கோப்பையும் அந்த போர்வையும் தூக்கி ஏலம் விடுறாங்க ரசூல். யார் வாங்குறீங்க இதை? அந்த ஒன்று தான் வீட்டில் இருக்குது, கோப்பையும் போர்வையும் தான். ஏலம் விட்டாங்க. ஒருத்தர் நான் ஒரு திருகத்துக்கு வாங்குறேன், ஒரு திருகம் நாங்கள் ரசூல். வேற யாராவது கூட வாங்குறீங்களா? இன்னொருத்தர் 2 திருகம்னாங்க. உடனே அதை அவருக்கு கொடுத்துட்டு 2 திருகத்தை வாங்கி என்ன பார்ப்போ, இதை கொண்டாந்து ஒரு திருகத்துக்கு உங்கள் வீட்டுக்கு காசு பணத்துக்கு சம்பாதிக்கிறது பணம் சாப்பாடுலாம் ரெடி பண்ணு, உங்கள் வீட்டுக்கு ஒரு திருகத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடு. இன்னொரு திருகத்துக்கு ஒரு கோடாரி வாங்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டையை வச்சு கட்டையை வச்சு அடித்து கையில் கொடுத்து விட்டாங்க. போ, கொஞ்ச நாளைக்கு இந்த ஊரில் நிற்காத, எங்கேயாவது போ. அப்படி ஒரு நிகழ்ச்சி நான் பார்த்தேன். சாலிஹீன்கள் எழுதுறாங்க. வரலாறு என்பது அது சஹி என்கிற இடத்தில் கொஞ்சம் முன்பின் இருக்கலாம், ஆனால் அந்த வரலாறு 1000 பாடம். போ, கொஞ்ச நாளைக்கு என் கண்ணில் படாத, இந்த ஊர்ல நிற்காதப்பா, போ. என்ன செய்யணும்? எங்கேயாவது விறகு வெட்டி கிராமங்களில் போய் அதை விற்று பொழைச்சி கொஞ்சம் காசை சம்பாதிச்சுக்கா. ஒரு 15 நாள் கழிச்சு அவர் வந்தார். யார சொல்லலாம், விறகு வெட்டினேன், உழைச்சிட்டேன், சம்பாதிச்சேன், அங்கே போனேன் அங்கே போனேன், இப்போ கை நிறைய காசு கொண்டு வந்திருக்கேன்னார். அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாங்க, இது எவ்வளோ கண்ணியமான வாழ்க்கைப்பா, நீ உழைக்கிற கை வலி தான், மேலே போகணும், மரத்தில் மேலே ஏறணும், விறகு வெட்டணும், அதை தெரு தெருவா கொண்டு விற்கணும், எவ்வளோ கஷ்டம்தான் அது. ஆனால் இன்றைக்கு கண்ணியமா நீ இருக்கிறாயே, உன் கை நிறைய காசு இருக்கிறதே, நீ நினைத்தால் ஒருத்தருக்கு கொடுக்கலாமே. அவர் மகிழ்ச்சி அடைகிறார். யாசிக்கிறவர்களுக்கு யாசகம் கொடுக்கிற வாழ்க்கை கற்றுக் கொடுத்தார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உழைக்கிற வாழ்க்கையை கற்றுத் தருகிறார்கள். அதான் கண்ணியம்.